ஹலோ வீவர்ஸ், முப்பது ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை சரியாக பன்னிரெண்டு முப்பத்தைந்து மணிக்கு சனியுடைய சொந்த ராசியான கும்ப ராசியில சனி பின்னோக்கி நகர்ந்து சனி வக்ர பெயர்ச்சியை ஏற்படுத்த போகிறார். இந்த ஒரு சனி வக்ர பெயர்ச்சியின் மூலமாக மிதுன ராசி நேயர்கள் என்னதான் கடவுள் முன் மண்டியிட்டாலுமே விதிப்படி இதெல்லாம் தான் நடக்க போகுதுங்க. ஆனால் விதியை கூட பார்த்தீங்கன்னா கடவுளுடைய ஆசிர்வாதம் இருந்தால் மதிப்படி நாம வென்று விடலாங்க. அதாவது நம்முடைய வாழ்க்கையில இந்த ஒரு சனி வக்ர பெயர்ச்சியின் மூலமாக அடுத்து நல்லது நடக்க போகுதா இல்லை என்றால் கெட்டது நடக்க போகுதா அப்படிங்கிற விஷயத்த நம்ம முன்கூட்டியே அறிந்து கொள்வதன் மூலமாக நமக்கு வரக்கூடிய ஆபத்துக்கள்ல இருந்து நம்ம எப்படி தப்பித்து கொள்ளணும் அப்படிங்கிற சில விஷயங்களை நம்ம முன்கூட்டியே அறிந்து கொள்வதன் மூலமாக அதற்கு தகுந்தாற் போல நடந்து கொள்ளும் போது நமக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை நம்ம ஈஸியா பார்த்தீங்கன்னா தவிர்த்து கொள்ளலாங்க. உதாரணத்துக்கு சொல்லணும்னா தொழில் ரீதியாக இப்போது உங்களுக்கு நஷ்டங்கள் ஏற்பட போகுதுங்க. பெருசா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணக்கூடாது அப்படிங்கிற விஷயம் உங்களுக்கு முன்கூட்டியே தெரிஞ்சுதுன்னா அதற்கு தகுந்தாற் போல நீங்க எந்தவித இன்வெஸ்ட்மெண்ட்டும் பண்ணாம தற்போது இருக்கக்கூடிய தொழிலை மட்டும் கண்ணும் கருத்துமாக பார்த்து கொள்வதன் மூலமாக உங்களுக்கு ஏற்படக்கூடிய நஷ்டத்தை தவிர்த்து கொள்ளலாம். இதே போல இன்னொரு வகையில பாத்தீங்கன்னா உங்களுக்கு இப்போது லாபமானது கிடைக்க போகுதுங்க. தொழில நல்ல ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டை பார்த்து பண்ணுங்க அப்படின்னு தெரிஞ்சுதுன்னா நம்ம அதற்கு தகுந்தாற் போல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணும்போது அந்த நேர காலத்துல அந்த ஒரு கிரக அமைப்புகளின் மூலமாக இன்னுமே நம்முடைய உழைப்புக்கு ஏற்ப இரட்டிப்பு மடங்கு லாபத்தை பார்த்தீங்கன்னா நமக்கு கொடுக்க கொடுங்க. இப்படிதான் பார்த்தீங்கன்னா நமக்கு விதிப்படி சில விஷயங்கள் கிரக அமைப்புகளின்படி இதெல்லாம் நடக்கும் அப்படின்னு நடந்தாலுமே இந்த விஷயங்களை நம்ம முன்கூட்டியே பார்த்தீங்கன்னா நம்முடைய மதிப்படி நம்ம தெரிந்து கொண்டு அதற்கு தகுந்தாற் போல நடந்து கொள்ளும் போது நமக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை தவிர்த்து கொள்வதோடு அதிர்ஷ்டத்தை இன்னும் கொஞ்சம் அதிகமாக பெற்றுக்கொள்வதற்கு இந்த ஒரு ஜோதிட கணிப்புகள் பார்த்தீங்கன்னா நமக்கு ரொம்பவே பார்த்தீங்கன்னா உதவிகரமாக இருக்க கொடுங்க. அந்த வகையில தான் மிதுன ராசி நேயர்களுக்கு இந்த ஒரு சனி வக்ரத்தின் மூலமாக என்ன மாதிரியான மாற்றங்கள் ஏற்பட போகிறது, இதன் மூலமாக எட்டு முக்கியமான திருப்பங்களானது மிதுன ராசி நேயர்களுடைய வாழ்க்கையில ஏற்பட போகிறது. இந்த திருப்பங்கள் மிதுன ராசி நேயர்களுக்கு சாதகமாக இருக்க போகிறதா இல்லை என்றால் பிரச்சனைகளை கொடுக்க போகுதா அப்படிங்கிற விஷயத்தை நம்ம டீட்டெயிலா தெரிந்து கொள்ளலாம். வீடியோவை பார்க்கக்கூடிய மிதுன ராசி நேயர்கள் ஓம் ஸ்ரீம் ஆஞ்சநேயா நமக அப்படிங்கிற இந்த திருமந்திரத்தை கமெண்ட்ஸ்ல மூன்று முறை டைப் பண்ணுங்க. இதன் மூலமாக சனியினால் ஏற்படக்கூடிய சங்கடங்களும் பாதிப்புகளும் குறைய ஆரம்பிக்கும். சனியுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். முப்பது ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை பன்னிரெண்டு முப்பத்தைந்து மணிக்கு கும்பராசியில சனியுடைய வக்ர பெயர்ச்சியானது ஏற்பட போகிறது. சனி அவ்வப்போது முன்பும் பின்பும் நகர்ந்து பலன்களை மாற்றுவார். சில சமயங்கள்ல ராசி ரீதியாக மாறாமல் நட்சத்திர ரீதியாக முன்னும் பின்னும் நகர்வார். இப்படி சனி பின்னோக்கி நகர்வதை தான் வக்ர பெயர்ச்சி அப்படின்னு சொல்லுவாங்க. தற்போது கும்பராசியில் உள்ள புரட்டாதி நட்சத்திரத்துல சனி இருக்காரு.
இவர்தான் இந்த முறை வக்ர பெயர்ச்சியை அடைய போகிறார். கும்பத்துல சனி பின்னோக்கி சதய நட்சத்திரத்திற்கு செல்ல போகிறார். அதனால இது வக்ர பெயர்ச்சி காலமாக அமைஞ்சிருக்குங்க. ஜூன் முப்பதாம் தேதி முதல் வக்ர பெயர்ச்சியை அடைகிறார் சனி பகவான். இதன் மூலமாக மிதுன ராசி நேயர்களுடைய வாழ்க்கையில பல முக்கியமான திருப்பங்களை பார்த்தீங்கன்னா சனி பகவான் கொடுக்க போகிறார். மிதுன ராசி நேயர்களே, மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த வக்ர பெயர்ச்சியின் மூலமாக நிறைய பொருளாதார ரீதியான பலன்களானது கிடைக்கக்கூடிய வகையில அமைய போகிறது. இது முழுக்க முழுக்க இது பொருளாதாரத்திற்கான பெயர்ச்சி என்று கூட உங்களுக்கு சொல்லலாங்க. பண ரீதியாக உங்களுக்கு பெரிய அளவுல பாத்தீங்கன்னா பலன்கள் கிடைக்கக்கூடிய ஒரு சிறப்பான காலகட்டமாக மிதுன ராசி நேயர்களுக்கு அமைஞ்சிருக்குங்க. இத்தனை நாட்களாக பாத்தீங்கன்னா தொழில் ரீதியாக கடினமாக உழைக்கிறேன், ஆனா அந்த உழைப்புக்கு ஏற்ப எனக்கு அங்கீகாரமே கிடைக்கலையே அப்படின்னு ஏங்கிக் கொண்டு இருந்த மிதுன ராசி நேயர்களுக்கு தான் தற்போது இந்த சனி வக்ர பெயர்ச்சியின் மூலமாக பாத்தீங்கன்னா சாதகமான பலன்களை பெறப்போகிறார்கள். அதாவது பணத்திற்கு பாத்தீங்கன்னா குறைவு இருக்காது அப்படின்னு சொல்லலாங்க. இத்தனை காலமாக மாதம் ஒரு சம்பளம் வாங்கி ஐந்தாம் தேதி அதை காலி செய்துவிட்டு ஆறாம் தேதி கடனை வாங்கி இருப்பீர்கள். இனி அப்படியெல்லாம் நடக்காதுங்க. பல காலமாகவே எதிர்பார்த்து இருந்த முதலீடுகளானது உங்களுக்கு கைக்கூடி வரக்கூடிய வகையில சாதகமாக அமைய போகிறது. இத்தனை நாட்களாக இருந்து வந்த கடன் பிரச்சனைகளும் கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்தீங்கன்னா அடைய போகிறது. இதன் மூலமாக பணத்தை சேமித்து வைக்கக்கூடிய நிலை ஏற்படுவதோடு மட்டுமல்லாமல் உங்களுக்கு தேவையான அத்தியாவசியமான பொருட்களையும் பார்த்தீங்கன்னா வாங்கி மனமகிழ்வீர்கள். மேலும் வேலை நிமித்தமாக இடமாற்றம் ஏற்பட மிதுன ராசி நேயர்களுக்கு வாய்ப்புகளானது கொஞ்சம் ஜாஸ்தியாகவே அமைஞ்சிருக்குங்க. வேலை மாற்றமும் ஏற்பட வாய்ப்புகளானது உள்ளதுங்க. ஒரு சிலருக்கு இந்த ஒரு வேலை நிமித்தமாக இடமாற்றமானது அவங்களுக்கு பிடித்தமான முறையில இருக்கலாம். ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா தற்போது இருக்கக்கூடிய இடத்திலேயே இருந்தா நல்லா இருக்குமே அப்படிங்கிற மாதிரியான சில யோசனைகளும் பார்த்தீங்கன்னா ஏற்படலாங்க. மேலும் உங்களுடைய திருமண வாழ்க்கையில சில பிரச்சனைகளை மிதுன ராசி நேயர்கள் இந்த ஒரு வக்ர பெயர்ச்சியின் மூலமாக எதிர்பார்க்கலாம். திருமண ரீதியாக உங்களுக்கு பல குழப்பங்களானது அவ்வப்போது ஏற்படலாம். திருமண வாழ்க்கையில ஆல்ரெடி இணைந்து இருக்கக்கூடியவர்களுக்கு சில பிரச்சனைகளும் சிக்கல்களும் ஏற்படலாம். இதற்கெல்லாம் ஒண்ணுமே தேவையில்லைங்க. சில இடங்கள்ல விட்டு கொடுத்து அனுசரணையாக நடந்து கொண்டாலேயே போதுங்க, உங்களுடைய திருமண வாழ்க்கையில எவ்வித பிரச்சனைகளும் ஏற்பட போவது கிடையாது. அதாவது நம்முடைய கணவர் தானே, நம்முடைய மனைவி தானே அப்படின்னு சில இடங்கள்ல விட்டு கொடுத்து அனுசரணையாக நடந்துக்கிட்டாவே போதுங்க, எந்தவித பிரச்சனைகளும் ஏற்பட போவது கிடையாது. அதே போல இன்னும் ஒரு சிலருக்கெல்லாம் அதாவது திருமண வாழ்க்கையில வந்து அடியெடுத்து வைக்கக்கூடியவர்களுக்கு பல்வேறு விதமான குழப்பங்களானது இருக்கலாங்க. இப்போது நம்ம திருமணம் செய்யலாமா, அதற்கு நேரமானது சரியாக இருக்குமா, இல்லை என்றால் நம்ம நம்ம கிட்ட சுத்தி இருக்கக்கூடியவர்களுடைய சூழ்நிலைகளை பார்க்கும்போது, அதாவது திருமணமானவர்களுடைய சூழ்நிலைகளையும் அவங்களுடைய குடும்பத்தையும் வைத்து பார்க்கும்போது நமக்கு திருமணம் அவசியமானதா அப்படிங்கிற மாதிரியான சில யோசனைகள் எல்லாம் சில நேரங்கள்ல பார்த்தீங்கன்னா தோன்ற கொடுங்க. அதாவது மற்றவர்களுக்கு அப்படி வாழ்க்கை இருக்கு அப்படின்னா உங்களுக்கும் அதே போல அமைந்து விடும் அப்படிங்கிற எந்தவித காரணமும் பார்த்தீங்கன்னா இல்லை. ஏன்னா ஒவ்வொருத்தருக்குமே அவங்களுடைய வாழ்க்கை வந்து ஒவ்வொரு விதமாக இருக்கும். அவங்களுடைய குணங்களுக்கு ஏற்ப பார்த்தீங்கன்னா இருக்க கொடுங்க. சில இடங்கள்ல விட்டு கொடுத்த அனுசரணையாக நடந்துக்கிட்டாவே குடும்பங்கள்ல பிரச்சனைகளை பார்த்தீங்கன்னா ஏற்படாது அப்படிங்கிறதையும் மனதில் வைத்துக்கோங்க. ஸோ அடுத்தவர்களுடைய வாழ்க்கையை வைத்து உங்களுடைய வாழ்க்கையை பார்த்தீங்கன்னா நீங்க தீர்மானிக்க வேண்டாங்க. அது நிச்சயமாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெரிதளவுக்கு உதவியாக இருக்காது. அதாவது சரிவர ஒரு முடிவு எடுப்பதற்கு அது உதவியாக இருக்காது அப்படிங்கிறதையும் மனதில் வைத்துக்கோங்க. மேலும் பார்த்தீங்கன்னா போக்குவரத்துல கவனமாக இருக்க வேண்டும். நிலம் வாங்குவது, கடன் வாங்குவதில் சிறப்பு கவனம் செலுத்த வேண்டிய காலகட்டமாக மிதுன ராசி நேயர்கள் அமைஞ்சிருக்கீங்க. எந்தவித விஷயமாக இருந்தாலும் சரிங்க, அதாவது நீங்க வண்டி வாகனத்துல பயணம் செய்வதாக இருந்தா அந்த நேர காலத்துல எந்தவித மற்ற யோசனைகளிலும் ஈடுபட வேண்டாங்க. அது உங்களுக்கு சீரிய பலனை கொடுக்காது அப்படிங்கிறத மட்டும் மனதுல வைத்துக்கோங்க. அதே போலதான் நிலம் வாங்குவது, கடன் வாங்குவதுல கொஞ்சம் சிறப்பு கவனத்தை செலுத்திடுவாங்க. நிலம் வாங்குவதாக இருந்தாலும் சரிங்க, வீடு க வீடு கட்டுவதாக இருந்தாலும் சரி, இல்லைனா வீட்டையே அப்படியே வாங்குவதாக இருந்தாலும் சரிங்க, இது மாதிரியான சொத்துக்கள் வாங்கும்போது ஒரு முறைக்கு பல முறை யோசித்து நிதானமாக முடிவு எடுங்க. அதே போல நீங்க அங்க வாங்குறீங்க அப்படின்னா உரிய ஆவணங்கள் சரியாக இருக்கா, அந்த துறையில அனுபவம் மிக்கவர்களிடம் அந்த பத்திரத்தை பார்த்து எல்லாம் கரெக்டா இருக்கா அப்படின்னு ஒரு முறைக்கு பல முறை யோசித்து முடிவு எடுத்து அதன் பிறகு நிலத்தையோ இல்லைனா வீட்டையோ வாங்குவது நல்லதாக இருக்க கொடுங்க. அதே போல நீங்க கடன் வாங்குவதாக இருந்தாலும் சரி, மற்றவர்களுக்காக நீங்க கடன் வாங்கி கொடுத்து ஜாமீன் கையெழுத்து போடுவதாக இருந்தாலும் சரிங்க, ஒரு முறைக்கு பல முறை யோசித்துக்கோங்க. அதே போல ஆவணங்களின்படி முறைப்படி செய்துட்டு வருவது நல்லதாக இருக்க கொடுங்க. இல்லை என்றால் தேவையில்லாத சில இழப்புகளை நீங்க சந்திக்க வேண்டும். சில சமயங்கள்ல பெண் பார்ப்பதில் மாப்பிள்ளை பார்ப்பதில் கூட பார்த்தீங்கன்னா சில சிக்கல்களானது ஏற்படலாங்க. இருவருக்கும் பிடித்திருக்கு அப்படின்னு வான்னு சொல்லியிருப்பாங்க. திடீர்னு பார்த்தீங்கன்னா நாளைக்கு வாங்க இன்னைக்கு வேணாம் அப்படிங்கிற மாதிரியான சின்ன சின்ன இடையூறுகளும் பார்த்தீங்கன்னா அவ்வப்போது ஏற்படலாங்க. மேலும் குழந்தைகளுக்கு வரன் தேர்வு செய்வதில் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டுங்க. உங்களுடைய சின்ன சின்ன அஜாக்கிரதையின் மூலமாக பெரிய பிரச்சனைகள் கூட ஏற்படும் என்பதால எந்த விஷயத்திலையுமே அவசரப்படாதீங்க. நிறுத்தி நிதானமாக பொறுமையோடு செய்யுங்க. உங்களுக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்லதாக நடக்க கொடுங்க. ரொம்பவே எந்த விஷயத்திலையும் அவசரம் காட்டாதீங்க. ஒரு நிலம் வாங்குவதாக இருந்தாலும் சரி, உங்களுடைய குழந்தைகளுக்கு திருமணம் செய்து வைப்பதாக இருந்தாலும் சரிங்க, எதையுமே வந்து யோசனை செய்யாம டக்கு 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 டக்குன்னு எல்லாத்தையும் நீங்க செஞ்சு முடிக்காதீங்க. அப்படி டக்குன்னு செய்யும் போது சில விஷயங்களை நம்ம கவனிக்காமல் அதன் மூலமாக பார்த்தீங்கன்னா பின்னாட்கள்ல பல தொந்தரவுகளானது ஏற்படும் அப்படிங்கிறத மனதில் வைத்துக்கோங்க. வெளிநாடு செல்ல வாய்ப்புகள் உண்டு. நினைத்த காரியங்களை கஷ்டப்பட்டு செய்தால் அதை நீங்க மிதுன ராசி நேயர்கள் சாதகமாக நிறைவேற்றி முடிப்பீர்கள். மொத்தத்துல மிதுன ராசி நேயர்கள் அடுத்து வரக்கூடிய நாட்கள் பார்த்தீங்கன்னா நீங்க வண்டி வாகனத்துல பயணம் செய்வதாக இருந்தாலும் சரி, ஒரு திருமணத்திற்காக முயற்சி செய்யக்கூடியவர்கள், அதே போல வீட்டிற்கு தேவையான பொருட்கள் வாங்குவது, வீடு வாங்குவது, நிலம் வாங்குவது போன்ற சொத்துக்கள் வாங்குவதாக இருந்தாலும் சரிங்க, எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் அவசரப்படாம நிதானமாக ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்தீங்கன்னா செயல்படுத்துங்க. அதுதான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எதிர்பார்த்த பலனை பார்த்தீங்கன்னா கொடுக்குங்க. அதே போல நிதி ரீதியாக பொருளாதார ரீதியாக பார்த்தீங்கன்னா பெரிதளவுக்கு பிரச்சனைகள் இருக்காது. ஓரளவுக்கு கை நிறைய பார்த்தீங்கன்னா பணமானது இருக்கும். அந்த வகையில தான் உங்களுக்கு சாதகமாக அமைஞ்சிருக்குங்க. சனிக்கிழமை தோறும் சனி பகவானை வழிபாடு செய்துட்டு வர சனியினால் ஏற்படக்கூடிய சங்கடம் தீரும். மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.